எத்தனை விஷயங்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் உதுலனா ரப்பக்க, மூசாவே உங்க அல்லாஹ்ட்ட கொஞ்சம் துஆ செய்யுங்க, எங்களுக்காக துஆ செய்யுங்க. அட ஃபிரௌனு கேட்டு அவன் வழங்கி வச்சிருந்தான். ஃபிரௌனே கேட்டான், அல்லாஹ் வந்து சில சோதனைகளை இறக்கணும்னு மூசாவே அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சு கொஞ்சம் விலக்கி கொடுப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குது என்று யா மூசா தூலனான்னு அவன் கேட்டதாக அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். அப்ப உசுரோடு இருக்கிற காலம் எல்லாம் போய் துஆ செய்வதற்கு கேட்பதற்கு நமக்கு அனுமதி இருக்கே தவிர மூத்தா போன ஆட்கள்கிட்ட அவங்கள்ட்ட போய் கேட்கவும் அனுமதி இல்லை. அவங்கள கூப்பிட்டு நீங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க என்று கேட்பதற்கு நமக்கு அனுமதி இல்லை. இதை நம்ம வந்து விளங்கிக் கொள்ளணும். அது போக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னர் வாழ்ந்த நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது பல இடங்கள்ல ஒவ்வொரு நபிமார்களும் யூஸ் பண்ண வார்த்தையை பாருங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. தள்ளாத வயசுல குழந்தை இல்லாம போய் கடைசியாக அல்லாஹ் அவருக்கு ஒரு குழந்தையை கொடுக்குறான். அன்னைக்கு கேட்கும்போது என்ன சொல்லி கேட்கிறாரு தெரியுமா? எனக்கு ஒரு குழந்தையை கொடுன்னு சொல்லிட்டு, இன்னக்க சமீஉ துஆ, நீதான் அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொள்பவனா இருக்கிறாய். துஆவை அங்கீகரிக்கிறவன் யாருதான்? நீ தான். அல்லாஹ்வை சமீஉ துஆ நீ தாங்கிறாங்க, பிரார்த்தனை ஏத்துக்கிறவன் நீ தாங்கிறாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் முதுமையான காலத்துல ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தான். அல்லாஹ் இப்ராஹிம் இஸ்ஹாக்கையும் கொடுத்தான், இஸ்மாயிலையும் கொடுத்தான். அதுக்கு நன்றி செலுத்தும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன? எனக்கு முதுமையில எனக்கு குழந்தையை தந்திருக்கிறானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சொல்லிட்டு, இன்ன ரப்பியில சமீஉ துஆ, என்னுடைய இறைவன் துஆக்களை ஏத்துக்கிறவனா இருக்கிறான், அவன் தான் என்னுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கக்கூடியவனா இருக்கிறான்னு சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் லம்மா குன் பி துஆஇக ரப்பி ஷகியா, யா அல்லாஹ் உன்னிடத்தில் பிரார்த்திப்பதிலிருந்து நான் வந்து ஒரு துர்பாக்கியசாலியா ஆயிடக்கூடாது, உன்னையே நான் பிரார்த்திக்கக்கூடியவனாகவே என்னுடைய லைஃப் என்ன செய்யணும் கடக்கணும்னு சொல்லி அவங்க சொன்னதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த நல்லடியா நபிமார்கள் பட்டியல பூரா சொல்லிட்டு இவர்கள் எப்படி இருந்தார்கள் கேட்டா, எதுவுனா அவ்வளவு பேருமே நம்மிடத்தில் தான் பிரார்த்தனை செய்தார்கள். ரகபன் செழுமையான விஷயங்களுக்கும், ரகபன் அச்சமூட்டுகிற கவலை தருகிற விஷயங்களுக்கும் நம்ம தான் கேட்டாங்க. நபிமார்கள் பட்டியலை பூரா அல்லாஹ் சொல்லிவிட்டு அம்பியாங்கிற சூறாவுல நிறைய நபி இப்ராஹிம், இஸ்மாயில், மூசா, ஈசா எல்லாம் சொல்றான். அவ்வளவு பேரையும் சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த நபிமார்கள் எல்லாம் நல்ல விஷயம், மழை, நோய் தீர்க்கிறது, குழந்தையை கொடுக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களா இருந்தாலும் என்னிடத்தில் தான் கேட்டார்கள். துன்பங்கள் நீக்கிறது, கஷ்டங்கள் நீக்கிற மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் நம்மிடத்தில் தான் பிரார்த்தனை செய்தவர்களா இருந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில ஒவ்வொரு நபிமார்களுமே என்னையத்தான் சார்ந்து இருந்தார்கள் என்று பல இடங்களில் சொல்லி காட்டுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டீர்களேயானால் அவங்களுக்கு போடுற கட்டளை நீங்க சின்ன சின்ன சூறா எடுத்துக்கிறீங்களே, ஃபலக்கு நாசனா இருக்குல்ல, அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்?
ஃபலக்குனா சின்ன குல் ரப்பில் ஃபலக்கு, குல் அவுது ரப்பின் நாஸ், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சூறா தானே. அதனால என்ன உத்தரவு போறான்னு பாக்கணும். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள். என்ன சொல்லுங்கள்? அஊது பிரப்பில் ஃபலக், அதிகாலை பொழுதுடைய இறைவனிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் சொல்லு. அதுக்கு என்ன அர்த்தம்? நீ போய் என் நீ பாதுகாப்பு தேடணும். குல் அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற நபியை நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தது. ஒவ்வொரு தொழுகையிலையும் தொழுகைக்கு பிறகும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை கேட்குமாறு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அவங்க கேட்டிருக்கிறாங்களே, அந்த துவாக்கெல்லாம் எடுத்து பாருங்க. எல்லாமே அல்லாஹ்விடத்துல சரணாகதி அடைகிற மாதிரி, அல்லாஹ்வையே சார்ந்து நிற்கிற மாதிரி, அல்லாஹ்வை தவிர யார்ட்டையும் கேட்கலங்கிற மாதிரியான அம்சத்துல தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கற்றுத் தந்திருக்கிறாங்க. இந்த துவாவில இருந்து மனிதர்கள் விலகுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அல்லாஹ் தூரத்தில் இருக்கிறான், நம்ம அவுலியா கிட்டத்தில் இருக்கிறான். இதான் அடிப்படையான காரணம். அதுக்குள்ள ஆதாரங்களை பாருங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லி காட்டுறான். ஒயிலா சமூத அகாஹும் சாலிகா, சமூது என்ற கூட்டத்தாருக்கு சாலிகி நபியை நாம் அனுப்பி வைத்தோம். கால யாக்கோ மிஹபுதுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொன்னார். மாலக்கும் இன் இலாஹின் கைருஹு, அவனை தவிர வேறு கடவுள் உங்களுக்கு இல்லை என்றும் சொன்னார். ஹுவ அன்சாக்கும் மினல் அர்லி, அவன் தான் பூமியிலிருந்தே உங்களை படைத்திருக்கிறான். வஸ்தாமரக்கும் பீஹா, அதிலே உங்களை வாழச் செய்திருக்கிறான். ஃபஸ்தக்ஃபிருஹு, அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள். சும்மா தூபி இலைஹி, அவனிடத்தில் நீங்கள் வந்து சரணடையுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, இன்ன ரப்பி கரீபுன் முஜீப். இதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இவ்வளவு சொல்லிட்டு சாலி நபி சொல்றாரு, இன்ன ரப்பி, என்னுடைய இறைவன் கரீப், கிட்டத்தில் இருக்கிறான். அல்லாஹ்வை பத்தி நீங்க விளங்க வேண்டிய ஒரு அம்சம் என்னன்னு கேட்டா, எந்த நேரத்துல இதை யாபத்துல வைங்க வேற இடத்துக்கு போக மாட்டீங்க. ஒரு ஆள்கிட்ட பக்கத்து வீட்டுக்காரர்ட்ட கேட்க நினைக்கிறீங்க, அப்ப கூட நீங்க என்ன நினைக்கணும், இவரோட அல்லாஹ் நம்ம கிட்டத்தில் இருக்கான்னு நினைக்கணும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம கிட்டமா தெரியும். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? இன்ன ரப்பி கரீப், என்னுடைய ரப்பு வந்து எனக்கு கிட்டத்திலையும் இருக்கிறான், முஜீப், எங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாம் இருக்கிறான் சொல்றாங்க சாலிஹ் நபி. அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்ல சொல்றான். எப்படின்னா, இது வந்து ஹூத் 61 இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்ல சொல்றான் சபா 50ல, குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன் லலல்து, நான் வழிகெட்டு போய்விட்டேன் என்று சொன்னால், ஃபைன்னமா அலில்லு அலா நப்சி, நான் தான் வழி, எனக்கு எதிராகத்தான் வழிகெட்டு போகிறேன். நான் வழி தவறி போயிட்டேன்னு சொன்னா அது எனக்கு தான் கேடு. ஓ இனிஹ்ததைத்து, நான் நேர் வழியில் நடந்தால், ஃபபிமா யூஹா இலைய ரப்பி, யூஹி இலைய ரப்பி, என்னுடைய இறைவன் எனக்கு அறிவிக்கிறானே அதன் அடிப்படையில் நேர் வழியில் போகிறேன். ரசூலுல்லாஹ் சொல்ல சொல்றான், வழிகெட்டு போயிட்டேன்னா நான் தான் பொறுப்புப்பா, நான் நேர் வழியில போனேன்னு சொன்னா வஹி தான் அதுக்கு பொறுப்பு, நான் பொறுப்பு இல்ல சொல்லிவிட்டு இதையும் சேர்த்து சொல்ல சொல்றான். இன்னஹு சமீஉன் கரீப், அல்லாஹ் இருக்கிறானே ரொம்ப கிட்டத்துல இருக்கிறான், செவியேற்பவனாக இருக்கிறான்.
எதுக்கு அவன் செவியேற்க தயாரா இருக்கும் போது எதுக்கு வேற இடத்துக்கு போறீங்க? அவன் கிட்டத்துல இருக்கும் போது எதுக்கு நீங்க வேற இடத்துக்கு போறீங்க? பதில் தர அவன் ரெடியா இருக்கும் போது உங்களுக்கு வேற எதுக்கு தேவை? வேற இடத்துக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? இதை உணர்த்துறதுக்காக அல்லாஹ் என்ன செய்யறான்னா, இன்னஹு சமீஉன் கரீப்னு சொல்ல சொல்றான். என்னுடைய இறைவன் அருகிலையும் இருக்கிறான், செவி மடுத்துக் கொண்டும் இருக்கிறான் என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அப்ப நீங்க இதை விளங்கணும், இது கிட்டேங்கிறான் அல்லாஹ். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், காஃப் 16ல, உலகது ஹலக்னல் இன்சான், மனிதனை நாம் படைத்திருக்கிறோம். வ நஅலமு மாத்து வஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனுடைய நஃப்ஸ்ல ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்களையும் நாம் அறிவோம். மனுஷனை நம்ம படைச்சிருக்கிறோம், அவன் வாயினால பேசுறது மட்டும்தான் நமக்கு தெரியும் இல்ல, மனசுல நடக்கிற ஊசலாட்டங்களையும் நாம் அறிவோம் என்று சொல்லிட்டு, வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நம்ம எவ்வளவு கிட்ட இருக்கிறோம்னு கேட்டா அவனுடைய பிடரி நரம்பை விட நான் கிட்ட இருக்கிறேன். காஃப் 16 அல்லாஹ் சொல்றான், பிடரி நரம்பை விட நான் கிட்டத்துல இருக்கிறேன். அப்படிங்கும் போது இதுக்கு மேல இதுக்கு வேற என்ன நோக்கத்துக்கு வேற ஆள்கிட்ட போறீங்க? இன்னும் சொல்றான், வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன், மனிதர்களே உங்களுக்கு வந்து நாம ரொம்ப கிட்டத்துல இருக்கிறோம், ஆனா அது நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சூரத்துல் வாக்கியாவுல 85வது வசனத்துல சொல்லி காட்டுறான். ஆறாவது 56ல சொல்றான், வலா துஃப்ஸிது ஃபில் அர்லி பாத இஸ்லாஹிஹா, இந்த பூமி சீரடைந்த பிறகு அதை நாசமாக்கி விடாதீர்கள். வதுவு ஹௌஃபன் வ தமஅன், அல்லாஹ்வை அஞ்சியவர்களாகவும் ஆதரவு வைத்தவர்களாகவும் நீங்கள் பிரார்த்தியுங்கள் சொல்லிவிட்டு, இன்ன ரஹமத்தல்லாஹி, அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்கிற கரீபு மினல் முஹ்சினீன், நல்லவர்களுக்கு ரொம்ப கிட்டத்துல தான் இருக்குது, தூரத்துல எல்லாம் கிடையாது, ரொம்ப அருகில இருக்குது என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில இந்த தூரத்தில் அல்லாஹ் இருக்கிறான்னு நினைக்கிற ஒரு கூட்டம், அதுக்காக வேண்டி திசை மாறி போயிட்டு இருக்கிற அவர்களை பிடிச்சி இழுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்றான். ஒரு சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் பொழுது மலை உச்சியில ஏறும் போது இறங்கும் போதும் கொஞ்சம் சத்தமா குரலை உயர்த்தி அல்லாஹ் வந்து புகழ்ந்துட்டு வர்றாங்க, துவா செஞ்சு அல்லாஹ் கத்திக்கிட்டு வர்றாங்க. உடனே ரசூலுல்லாஹி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க, இர்தஃபாத் அஸ்வாத்துனா, எங்களுடைய குரல்கள் உயர்ந்தன. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அய்யுஹன்னாஸ் அர்பியூ அலா அன்ஃபுசிக்கும், மக்களே கொஞ்சம் அடக்கி வாசிங்க, அடக்கி வாசியுங்கள். ஏன்னா இன்னக்கும் லா ததுவுன அசம்ம, நீங்கள் செவிடனை கூப்பிடவில்லை, வலா காயிபன், மறைவா இருக்கிறவனை கூப்பிடவில்லை. இன்னஹு மஅக்கும், அவன் உங்களோடவே தான் இருந்து கொண்டிருக்கிறான். இன்னஹு சமீஉன் கரீப், அவன் செவியேற்றுக் கொண்டும் உங்களுக்கு பக்கத்திலையும் இருந்து கொண்டிருக்கிறான். எது கத்துறீங்க, காட்டு கத்து கத்துறீங்க? அல்லாட்ட கேட்கிறாங்க, சத்தத்தை குறைச்சு கேளுங்க அல்லாட்ட. அப்ப அல்லாவிடத்துல சத்தம் போட்டு கேட்டதை கண்டிக்கிறாங்க. எப்படி கண்டிக்கிறாங்க? எதுக்கு சத்தம் போட்டு? செவிடனா? அல்லாஹ் என்ன செவிடா? அல்ல தூரத்துல இருக்கிறான், மறைஞ்சா இருக்கிறான், இந்த தடவை இருக்கிறான், உன் பக்கத்துல இருக்கிறான், இவ்வளவு அவன் கேட்குமே. அப்ப அவ்வளவு அருகில் இருந்து கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுது எதற்காக நீங்கள் சத்தமிடுகிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை விட்டு வேற இடத்துக்கு இந்த உம்மத்து போக கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதெல்லாம்.